நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் அவரை எங்க அப்பாவை ஏத்துக்க மாட்டேன், அப்புறம் நாவும் ஏத்துக்கல. அதனால எங்களுக்காக நீங்க அவரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மை என்ன தெரியுமா? நீங்க இன்னைக்கு அவரை உங்க கணவரா நினைக்கிறீங்க. அவர் இப்போ உங்ககிட்ட திரும்பி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அம்மா, நான் உங்க மனசை ரொம்ப புண்படுத்திட்டேன்லம்மா.
இந்தர், ஒவ்வொரு தாய்க்கும் எப்போ அதிக வேதனை ஏற்படும் தெரியுமா உனக்கு? அவ தன்னுடைய குழந்தைய பெத்து எடுக்கும் போதுதான். அப்படி இருந்தும் கூட அந்த வலி வேதனையெல்லாம் அவ சிரிச்சுக்கிட்டே ஏத்துப்பா. ஏன் தெரியுமா? அவ அந்த குழந்தைய பெத்தெடுத்தாதான் அவ ஒரு தாயாக முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேதனைகள்லாம் பெரிய விஷயம் இல்ல.
ஒருவேளை ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே.
ஆமாக்கா, நான் செகண்ட் ரவுண்ட் வரைக்கும் போவான்னு கேள்விப்பட்டேன். But
Just shut up you Sanju.
உண்மையை சொல்லுங்கம்மா, பாட்டி சொன்னதுனால தான் நீங்க அவரை போய் பார்த்தீங்களா?
இல்ல, ஒருவேளை என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில நினைப்பு இருந்திருக்கு, அவர் இன்னும் என் கணவர் தான்னு. கொஞ்ச நாள் நான் வாழ்ந்தாலும் அந்த கொஞ்ச நாள் அவரோட நான் சந்தோஷமா தானே வாழ்ந்தேன்.
அம்முக்குட்டி, பட்டுக்குட்டி. அக்கா, குஷியை இப்படி பார்க்கும் போதெல்லாம் இந்தர், அபர்ணா, Ishaan, இஷிகா, இலேஷ் இவங்க குழந்தையா இருந்தது ஞாபகம் வருதுல்ல? அதுலயும் இந்த இலேஷ் இருக்கானே, எப்பவும் ஈரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அத்தை இருக்காங்களே, இப்படி பண்றானேன்னு புலம்பிக்கிட்டே உனக்கு துணி மாத்தி விடுவாங்க. அப்புறம் நம்ம Ishaan குழந்தையில எப்ப பாரு சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆனா அவங்க அப்பா தூக்குனான்னு வச்சுக்கோங்க, உடனே அழ ஆரம்பிச்சிருவான் இல்ல?
அதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா உனக்கு? ஆலோக்குடைய மீசையை பார்த்தா Ishaan உக்கு பயம். அதனால தானே பாவம் ஆலோக் தன்னோட மீசையை எடுத்துட்டாரு. பாவம் தெரியுமா?
ஆனா இந்த இந்தர் இருக்கானே, எப்ப பாரு அவர் மீசையோட தான் விளையாடிட்டு இருப்பான்.
அப்புறம் அபர்ணா ஞாபகம் இருக்கா உனக்கு? ஒரு நாள் விளையாட்டா ஆலோக்கோட மீசையை பிடிச்சு அப்படியே பிச்சுட்டாளே. ஐயோ பாவம் ஆலோக் வலியில துடிச்சிட்டாரு.
அவர் முகமே செவந்துடுச்சு இல்ல?
ஆனா இருந்தாலும் அபர்ணா அழும்போதெல்லாம் ஆலோக் அவருடைய முகத்தை கொண்டு போய் அவகிட்ட வைப்பாரு. அப்பதான் அவ மீசையை பிடிச்சி இழுத்து விளையாடுவா, அழுகே நிறுத்துவான்னு. நிஜமா ரானு, ஆலோக் மட்டும் இல்லைன்னா என் குழந்தைங்களுக்கு அப்பாங்கிற ஒரு உறவை பத்தி எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
அக்கா, மாமா சின்ன வயசுல பசங்க கிட்ட பாசமா தானே இருந்தாரு.
ஆ, ரொம்ப பாசமா இருந்தாரு. தினம் ராத்திரி இந்தரும் அபர்ணாவும் தூங்கின அப்புறம் அவங்க நெத்தியில முத்தம் கொடுப்பாரு. அதே மாதிரி தினம் காலையில இந்தரும் அபர்ணாவும் தூங்கிக்கிட்டு இருக்கிற அவங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு தான் ஸ்கூலுக்கு போவாங்க. அவங்களுக்குள்ள இருந்த உறவு முழிச்சுக்கவே இல்லை. கண்ணு முழிச்சு பார்த்தப்போ ஈஸ்வர் ரொம்ப தூரம் போயிருந்தாரு.
அக்கா, நீங்க என்கிட்ட ஒரு உண்மைய சொல்லுங்க. மாமா திரும்பி வரணும்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா?
முற்றுப்புள்ளி வச்ச அப்புறம் கதையை தொடர்றதுல என்ன பிரயோஜனம் ரானு? இது ஏற்கனவே இறந்து போன உறவு. இதுக்கு மறுபடியும் உயிர் வராது. சிகப்பு சூரியனை பார்க்கணும்னா அது உதயமாகும் போதே அதை பார்த்துடணும். இதோ இந்த மாதிரி நம்ம குஷி, நாம இவளை பத்தி பேசலாம் ரானு. ஏன்னா வருங்காலங்கிறது இனி நமக்கில்ல, இந்த குழந்தைங்களுக்கு தான். இனிமே நாம நம்மள பத்தி இல்ல, இந்த குழந்தைங்கள பத்தி தான் யோசிக்கணும் ரானு. புது துளிர். நாமெல்லாம் இனிமே காஞ்சி போன இலை மாதிரி தானே. இனி எரிக்கிறதுக்கு தான் நாம பயன்படுவோம். பசுமையான நந்தவனம் இவங்க தான். இதுல வண்ண மலர்களும் இருக்கு, கூடவே மனச மயக்கிற நறுமணமும் இருக்கு. ஸ்வீட்டி, குஷி, இன்னும் போக போக நம்ம இஷானுக்கும் சுஹானாவுக்கும் குழந்தைங்க பிறப்பாங்கல்ல?
அக்கா, என்னால உங்களை மாதிரி தைரியமா இருக்க முடியல.
இல்ல ரானு, ஆண்டவன் புண்ணியத்துல உனக்கு இந்த மாதிரி வேதனையெல்லாம் ஏற்படக்கூடாது. அதனால உனக்கு என் அளவுக்கு தைரியமும் தேவைப்படாது. நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு, எப்பவும் சந்தோஷமா. இல்ல?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Deepak, you have to win, okay?
இல்ல நீ சத்தியமா என்னால சண்டை போட முடியல.
தீபக், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. கிட்ட வா, கிட்ட வா.
இவ என்ன ஐடியா குடுக்கறா?
தெரியலையே.
Deepak, all the best. Go go. போங்க ராதாத்த, போ போ போ.
இந்த வாட்டி அவன் காலி.
Just wait and watch.
<laughs> Come on, Deepak, that's the way. <laughs> Good going, good going.
சண்டை போட தெரியலனா ஏன்டா பேரை கொடுத்த?
சாரிப்பா, நான் ஒன்றும் பேர் கொடுக்கல. துபர், நீ என்னை மெதுவாடி, நானே விழுந்துடுறேன்.
Now, this is called a non-violence movement.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாம மிடில் கிளாஸ் ஜாயிண்ட் ஃபேமிலியை தான் டார்கெட் பண்ணணும். இந்த பொருள் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில காமனா இருக்கும், அதுலயும் முக்கியமா ஜாயிண்ட் ஃபேமிலியில.
பட் மிஸ்டர் ஈஸ்வர், ஜாயிண்ட் ஃபேமிலியில் பண்ணுற எல்லா டிஷ்ஷும் எல்லாருக்குமா தான் பண்ணுவாங்க. அந்த ஃபேமிலியில் யாருமே யாருக்கும் எதுவும் தெரியாமல் செய்ய மாட்டாங்க. அப்புறம் ஜாயிண்ட் ஃபேமிலினா என்ன அர்த்தம்?
You know, mister Mishra சரியா தான் சொல்றாரு. எனக்கு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியை பத்தி தெரியும்.
எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, ஹா இருக்க சொல்லுங்க, நான் வரேன். சார், மிஸ்டர் மாத்தூர் வந்திருக்கார் ஆடிட்காக, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீங்க போங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியை நல்லாவே தெரியும். என் பொண்ணை ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க அங்கே சமைக்கிற சமையல் எல்லாமே எல்லாருக்கும் காமன் தான்.
<laughs> சார், சாரி டு சே, எனக்கு தெரிஞ்சு ஜாயிண்ட் ஃபேமிலியோட ஒரு பக்கத்தை தான் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு தோணுது. மிஞ்சி போனா 2 மணி நேரம் பார்த்திருப்பீங்க. நான் வாழ்ந்திருக்கேன் சார். ஃபார் எக்ஸாம்பிள் லட்டு. இப்போ வீட்டில் லட்டு செய்யும்போது ஒவ்வொரு அம்மாவும் அண்ணியும் தங்கச்சியும் உங்களுக்குன்னு உங்க ஃபேவரட் லட்டை தனியாக எடுத்து வைப்பாங்க. உங்களுக்குரிய பங்கு கிடைச்சும் உங்களுக்காக தனியாக கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க.
ரியலி?
<laughs> Yes sir. இப்ப பாருங்க, என்னோட மனைவி என்னோட தம்பிக்காக எடுத்து வச்சிட்டு இருந்தா, எங்க அம்மா எனக்காக எடுத்து வைப்பாங்க. பட் சார், இதுல பெரிய பாரபட்சம் ஒன்றும் இல்ல. இது ஒரு அன்பு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே வீட்டுல என்ன நடக்குதுன்னு நல்லாவே தெரியும். ஆனா யாரும் யாரும் குறைய சொல்ல மாட்டாங்க, யாரும் தப்பாவும் எடுத்துக்க மாட்டாங்க. ஜாயிண்ட் ஃபேமிலினா அப்படிதான் இருக்கும்.
ஜாயிண்ட் ஃபேமிலியை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமா சார், தெரிஞ்சுக்க வேண்டிய நேரத்துல தெரிஞ்சுக்காம விட்டுட்டேன் சார். ஜாயிண்ட் ஃபேமிலியில நீங்க அடையும் போது எல்லாரையுமே அடைவீங்க. அதே மாதிரி இழக்கும்போது எல்லாத்தையும் இழந்துருவீங்க.
நான் ஜாயிண்ட் ஃபேமிலிஸ்ல இன்னொரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா, அவங்க சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. தவறுகளை சுலபமா மன்னிச்சிடுறாங்க. என் பொண்ணு எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்கிறதுக்கு கணக்கே இல்லை. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவங்க அவளை மன்னிச்சிருக்காங்க.
ஆனா எனக்கு மட்டும் மன்னிப்பே கிடைக்காது. ஏன்னா உங்க பொண்ணு வெறும் தவறு தான் பண்ணியிருக்கா. ஆனா நான் குற்றம் பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
நோ சார், நான் இந்த ப்ராஜெக்டுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்றேன்.
ஆமா, கண்டிப்பா. You must not waste time on that.
Deepak, Deepak.
உங்க அம்மா உனக்கு பால் கொடுத்து வளர்க்கலன்னு நினைக்கிறேன். என்னடா அங்க என்ன பாக்குற? Look at me.
Come on Deepak. Deepak, get up.
1 2 3 4 5 6 7 8 9 10.
Deepak கலக்கிட்ட.
Sanju பாத்தியா, என்னோட மச்சன has won. Ho ho ho. Deepak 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 Deepak
Deepak.
Sanju, first aid box எடுத்துட்டு வா. கோ.
தீபக், தீபக்.
தீபக்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இனிமே இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நீ கலந்துகிட்டா கொன்னுடுவ. தேவையில்லாம என்கிட்ட வாங்கிக்குவ.
இல்லம்மா, எனக்கு சண்டை போட விருப்பமே இல்லை. அது
சார், என்ன வர சொன்னீங்களா சார்?
Yeah, come in. ஒரு வேலை பண்ணு, லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் ஒரு ஸ்ட்ராங்கான லெட்டர் டிராஃப்ட் ரெடி பண்ண சொல்லு.
ஸ்ட்ராங் லெட்டரா? ஏன் சார்?
நாடு மொத்தம் கரப்ட் ஆயிருக்கு. ஒரு நாள் இந்த கரப்ஷனால இந்தியா மொத்தம் மண்ணோடு மண்ணாதான் போக போகுது.
ஆனா என்ன சார் ஆச்சு?
நம்ம இந்தியாவுக்கு தீவிரவாதத்தால பெரிய ஆபத்து வராது, கரப்ஷனால தான் ஆபத்து வரும். Mark my words.
Sir என்ன சார், ஏன் இவ்வளோ டென்ஷனாக பேசுறீங்க? தெளிவாக சொல்லுங்க சார், என்ன ஆச்சு?
நான் சொல்லலையா?
இல்லையே.
அப்ப நீ ஏன் கேட்கல? என்ன கேட்க வேண்டியது உன்னோட கடமை இல்லையா? இதுதான் உங்களை மாதிரி யங் ஜெனரேஷன்லயே ப்ராப்ளமே. நீங்க எந்த கேள்வியும் கேட்கறதே கிடையாது. இந்தர் காஷ்யப், நான் உன்னை வேலையை விட்டு அனுப்பிடுவேன். சரி, ரிலாக்ஸ். நானே சொல்றேன். உனக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஆபீஸ்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். வெல், எல்லாத்தையும் முடிவு பண்ணியாச்சு. Price, area, everything. இன்னைக்கு அந்த கான்ட்ராக்ட்ல சைன் பண்ண வேண்டியது. ஆனா இன்னைக்கு அந்த பில்டரோட ரெப்ரசன்டேட்டிவ் என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கான்னு தெரியுமா? டோட்டல் காஸ்டோட 60% அவனுக்கு கேஷா வேணுமா? கேஷாவா? அதாவது 60% of the total cost is black money.
60% பிளாக்கா? Sir, யார் சார் அந்த பில்டரு?
மிகப்பெரிய பில்டர் தான், பெரிய ரெப்யூட்டட் கம்பெனி தான். ஆனா அவங்களோட பேரை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. The great, the number 1 Taneja builders.
இது தனுஜா பில்டர்ஸோட லோகோ, அப்பாயின்மெண்ட் லெட்டர். என்னடா உனக்கு அங்க வேலை கிடைச்சிருச்சா?
எங்க வேணாலும் எப்படி வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உண்மையான நம்பிக்கைக்கான பரிசு இது.
இந்தர், அந்த சிமெண்ட் டீலர் இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட்ஸை இலேஷ்க்கு எதுக்கு கொடுக்கணும்?
இல்ல சித்தப்பா, எனக்கு ஒன்றும் தப்பா தோணல. இந்த லஞ்ச மாதிரி விஷயத்துலலாம் அவன் இன்வால்வ் ஆக மாட்டான்.
காரணமே இல்லாம ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்தா அது லஞ்சத்துக்கான முதல் அறிகுறி இந்தர்.
3 cheers For Deepak. Hip hip hooray! Hip hip hooray! Hip hip hooray! இன்னைக்கு தீபக் நம்மளுடைய ஃபேமிலி.
அப்புறம்
ஆ
ஃபேமிலிக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க?
போச்சுடா.
குடும்பம்.
குடும்பம்.
நோ நோ, not குடும்பம். இல்ல இன்னொன்னு. நிஷாக்கா நீங்க சொல்லுங்க, நீங்க தானே டீச்சர்.
ஃபேமிலி தமிழ்ல குடும்பம்னு தான் சொல்லுவாங்க.
நோ,
குடும்பத்துக்கு வேற ஏதாவது வார்த்தை இருக்கான்னு யோசிச்சு சொல்லுங்க.
சொந்தம்.
அதெல்லாம் இல்லப்பா.
Suhana, நீ என்ன சொல்ல வரமா?
பெரியமா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஃபேமிலியோட பேரை பெருசாக்கிட்டான்.
சின்னண்ணி பரம்பரை.
எக்ஸாக்ட்லி மீனா குமாரி, கரெக்ட். இன்னைக்கு தீபக் நம்முடைய பரம்பரையோடைய பெயரை பெருமைப்படுத்திட்டான்.
இந்த சின்ன விஷயத்தை சொல்றதுக்காக எல்லாரோட மூளையையும் நல்லா கசக்கி புழிஞ்சிட்டேன்.
அது சரி, குழந்தை அடிபட்டு வந்திருக்கா, முதல்ல அதை விசாரிங்க.
இல்லம்மா, அவனுக்கு எதுவும் ஆகல. நீ சாம்பியன் ஆயிட்டடா. ஆனா உன்னோட சாம்பியன்ஷிப்ல என்னோட பங்கு தான் அதிகம். என்னடா பாக்குற?
என்னோட பங்கும் இருக்கு.
ஆனா இப்போ நான் உன் கூட பிராக்டிஸ்லாம் பண்ண மாட்டேன். உனக்கு எனக்கும் ப்ராப்பர் ஃபைட் நடக்கும். என்னோட பஞ்சில இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசி.
தீபக், இன்னைக்கு உனக்கு பிடிச்சதை தான் நான் சமைக்க போறேன். என்ன வேணும் சொல்லு.
வீட்ல எதுக்கு சொல்லுங்க, வெளியில போய் செலிப்ரேட் பண்ணிரலாம். அதுவும் பார்ட்டி என்னோட சார்பா.
எங்க கூட்டிட்டு போவ?
அட அண்ணா, நல்லதா போச்சு, நீங்களும் வந்துட்டீங்க. அண்ணா சீக்கிரம் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. எல்லாரும் போங்க, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
இல்ல ஒரு நிமிஷம், நம்ம எல்லாரும் எங்க போறோம்?
நீங்க எங்க சொல்றீங்களோ அங்க போலாம். நீங்க 5 Star ஹோட்டலுக்கு போலாம்னு சொன்னா கூட நாம போகலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
என்னடா இப்பெல்லாம் ரொம்ப 5 Star ஹோட்டலுக்கு போறத பத்தியே பேசிட்டு இருக்க, என்ன விஷயம்?
பின்ன என்னண்ணே, பெரிய ஆளுங்க பெருசா தானே பேசுவோம்.
ஊழல் செஞ்சு லஞ்சம் வாங்கின பணத்தை வச்சு எவனும் பெரிய ஆளாக முடியாது. இப்ப இருக்கிறத விட கீழ்த்தரமான ஆளாக தான் ஆக முடியும் இலேஷ்.